இன்றைக்கி இப்போ பிறக்கிற குழந்தைங்க காலையில் சூரிய உதயத்தில் பிறக்கிறாங்க, 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே பிறக்கிறாங்கன்னா அவங்களுக்கு மீன லக்னம் வரும். மீன லக்னம் வந்தாலும் பிரச்சனை தான். அப்புறம் 6 to 7, ஒரு 7 மணிக்கு மேலே 9 மணிக்குள்ளே பிறந்தாங்கன்னா மேஷ லக்னம் வரும். மேஷ லக்னத்தில் பிறந்தாலும் பிரச்சனை தான். அப்புறம் 8, 9 அந்த 10 அதுக்கப்புறம் ரிஷப லக்னம் வரும். ரிஷப லக்னத்தில் பிறந்தாலும் பிரச்சனை தான். இதில் மிதுன லக்னத்தில் பிறந்தாதான் அந்த குழந்தைங்க ஆரோக்கிய விஷயத்தில் தப்பிச்சுக்கும். அப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா 2ல் செவ்வாய் நீச்சமாக தான் இருக்கும். ஸோ மீன லக்னத்தில் எடுத்துக்கிறச்சே லக்னத்தில் சூரியன், ராகு, சுக்கிரன், சனி 4 கிரகம் இருக்கா, உடல் ஆரோக்கிய பாதிப்பு வரும். 5ல் செவ்வாய் நீச்சன், இது புத்திரதோஷ ஜாதகம்னு சொல்லுவோம். ஏன்னா 5 கூடைய சந்திரனும் 6ல் மறைஞ்சு போயிட்டார். இப்போ மேஷ லக்னம் எடுத்துட்டீங்கன்னு வைங்க, 12ல் எல்லா கிரகமும் இருக்குது. அயன சயன ஸ்தானம்னு சொல்கிறோம். அப்போது களத்திர பாவம், இந்த குழந்தைக்கு திருமண விஷயத்தில் பிரச்சனை வரும், குடும்ப விஷயத்தில் பிரச்சனை வரும். இதில் பொய் வர சொல்லுவோம். 2ல் குரு, 2 கூடைய சுக்கிரன் வந்து ராகுவோட இருக்கார், சூரியன் சனியோட. இன்னைக்கு எந்த குழந்தை நார்மல் டெலிவரியாக பிறக்கிறதோ கார்த்தால 5:30 மணியிலேருந்து ஒரு மத்தியானம் 10-11 மணி வரைக்கும் இருக்கிற குழந்தைங்க எல்லாத்துக்குமே நீங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் பரிகாரம் பண்ணாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா சந்திரன் வந்து உங்களுக்கு சிம்மத்தில் இருக்குது. ஸோ மகா நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. கேத்துவில் தான் ஆரம்பிக்கும் தசையே. ஸோ கேது தசை ஆரம்பித்து சுக்கிரன் அந்த 20 வருஷமும் சுக்கிர தசா ராகுவோடு இருக்குது. அதை வளர்க்குறதே படாத பாடுபடணும் அந்த குழந்தைங்கள. இப்போ எல்லாம் எப்படி வந்து லைஃப் ஸ்டைல் மாறுறது, காலங்கள் மாறுறது. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு இது எத்தனை குழந்தைங்கள் இன்றைக்கி பிறக்கிறதுன்னு எனக்கு தெரில. ஆனால் பலனை நான் வந்து முன்னாடியே வந்து சொல்லியாச்சு. ஸோ உங்கள் வீட்டில் இன்றைக்கி ஏதாவது குழந்தைங்க காலையில் 5 மணிலேருந்து 10-11 மணிக்குள்ளே பிறந்ததுன்னா கொஞ்சம் நீங்கள் அவங்க ஏதாவது உங்கள் குடும்ப ஜோசியத்தை காமிச்சு பரிகாரங்கள் எப்போ செய்யலாம். ஏன்னா கொஞ்சம் இதுங்களுக்கெல்லாம் வந்து கேரக்டர் வைஸ் ப்ராப்ளம் வரும். சுக்கிரன், ராகு, சூரியன், சனி சேர்ந்துருப்பதில். அதனால் மீனத்தில் கிரக சேர்க்கை, ஐயோ ராசிக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறத விட இன்றைக்கி பிறக்கிற குழந்தை அதுவும் மீன லக்னமாக இருந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் உண்மையிலேயே கவலைப்படணும்.